வணக்கம் என் தமிழ் உறவுகளே. இன்னைக்கு நம்ம திரைப்படம் சல்லியர்கள் வந்து ஓடிடி ப்ளஸ் அந்த இணையத்தில் வந்து வெளியே இருக்கு. அதோட லிங்க்கை வந்து பத்து மணிக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே போய் நம்ம படம் சல்லியர்களை வந்து நீங்கள் நீங்கள் பாருங்கள். அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ சொல்லுவாங்கல்ல, எஃப்டிஎஃப்எஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் நீங்கள் இப்போ படம் பார்த்து முடிச்சதுமே எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. நீங்கள் உங்களோட முகநூல் பக்கத்துலேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை எந்த சமூக வலைதளமாக இருந்தாலும் இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோனா முடிச்சோடனே வந்து இப்போ ஆடியன்ஸ் கிட்ட கேட்பாங்கல்ல படம் எப்படி இருந்துச்சு. என்னால் உங்ககிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்ன நேரில் கேட்க முடியாது. நான் கேட்டதா நீங்கள் நினச்சிக்கோங்க. ஒரு சின்ன வீடியோ கிளிப் மட்டும், இப்போ நான் பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு சின்ன செல்ஃபி மட்டும், ஒரு செல்ஃபி வீடியோ மாதிரி ஒன்றே ஒன்று எடுத்து எனக்காக நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் போடுங்க. நீங்கள் இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லுங்க. ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த படத்தை இந்த படம் வந்து தியேட்டருக்கு தகுதியான படமா இல்லையான்னு நீங்கள் முதல்ல வந்து அதையும் சேர்த்து சொல்லுங்க. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன படம் அப்படிங்கிறனாலதான் வந்து தியேட்டர் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அது திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதுவும் நம்ம நம்மளுடைய வரலாறு பேசும்போது அது வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க வந்து ஒரு ஒரு செல்ஃபி வீடியோ மாதிரி எனக்கு வந்து ஒரு சின்ன வீடியோ மட்டும் நீங்க வந்து உங்களுடைய முகநூல் பக்கத்துலையோ இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையோ நீங்க இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி.